அன்பான உறவுகளுக்கு இனிதான வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் சுஹைல். இன்றைய காணொளியின் வாயிலாக நாங்கள் பார்க்க இருப்பது இலங்கையில் தற்பொழுது பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கான சமூக ஊடக பாவனை தடை கொண்டு வரப்பட இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றது. இது இப்பொழுது அரசியல் மட்டத்திலும் உயர் தரப்புகள் மட்டத்திலும் பேச்சுவார்த்தை அளவில் காணப்படுகின்றது. கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. இது தொடர்பான விடயங்களையும் ஏன் அரசாங்கம் இதனை இப்பொழுது ஆலோசித்து வருகிறது, இதன் அடுத்த கட்டம் என்ன, தற்போதைய நிலை என்ன, இது எப்பொழுது அறிமுகமாகும், இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பான விடயங்களை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் திகதி இலங்கை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள்தான் முதலில் இந்த விடயம் தொடர்பாக வெளிப்படுத்தி இருந்தார். அரசாங்கம் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு சமூக ஊடக பாவனையை தடை செய்வது தொடர்பில் ஆலோசித்து வருவதாக அவர் தெரிவித்திருந்தார். அதேபோன்று டிஜிட்டல் பொருளாதார விவகார பிரதி அமைச்சர் இரங்க வீரரத்னவும் இது தொடர்பில் கல்வி அமைச்சு மற்றும் ஊடக அமைச்சுடன் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்திருந்தார். அரசாங்கம் இது தொடர்பில் இப்பொழுது கலந்துரையாடி வருவதற்கும் ஆலோசனைகள் இடம்பெற்று வருவதற்கும் என்ன காரணம் என்பதை தொடர்பான விடயங்களை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். தற்போதைய அரசாங்கம் இந்த தடையை கொண்டு வர யோசிப்பதற்கு முக்கியமான மூன்று காரணங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அதில் முதலாவது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு இணைய வழி துஷ்பிரயோகம் தொடர்பாக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் கிடைத்துள்ளன. இந்த புகார்களின் அடிப்படையில் அரசாங்கம் இதன் முக்கியத்துவத்தை, இதை தடை செய்வதன் முக்கியத்துவத்தையும் அரசாங்கம் இதில் தலையிட வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொண்டுள்ளது. இதன்படிதான் இந்த தடையை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் ஆலோசிக்கின்றது. இது ஒரு முதலாவது காரணம். அதே போன்று அதிகப்படியான திரை நேரம், அதாவது ஸ்கிரீன் டைம் என்று சொல்வோம், இது சிறுவர்களின் மூளை வளர்ச்சியை பாதிப்பதாக மருத்துவர் நிபுணர்கள் எச்சரித்து வருகின்றனர். இது இந்த எச்சரிக்கை இப்பொழுது அதிகரித்து இருக்கின்றது. அதே போன்று பிள்ளைகளின் கல்வி மீதான கவனம் இப்பொழுது சிதறடிக்கப்படுகின்றது இந்த சமூக ஊடக வலையமைப்புகளால். அதனையும் அரசாங்கம் இப்பொழுது கருத்தில் கொண்டுள்ளது. அதே போன்று அறிமுகமில்லாத நபர்கள் மூலம் சிறுவர்கள் ஆன்லைனில் ஏமாற்றப்படுவதும் இப்பொழுது அதிகரித்து வருகின்றது. இது போன்ற முக்கிய காரணங்களை கருத்தில் கொண்டுதான் அரசாங்கம் இந்த தடையினை கொண்டு வருவதற்கு இப்பொழுது ஆலோசித்து வருகின்றது. அதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பத்தில் ஆஸ்திரேலியா பதினாறு வயதுக்குட்பட்டோர் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதித்திருந்தது. இதுதான் முதன் முதலாக இந்த தடையை கொண்டு வந்த நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று பிரான்சும் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கு இந்த தடையை அமுல்படுத்தி இருந்தது. டென்மார்க் மற்றும் நோர்வேயும் பதினைந்து வயது என்ற வரம்பை நிர்ணயித்து இந்த தடையை அறிவித்திருக்கின்றன. அதுபோல இன்னும் பல நாடுகள் எதிர்வரும் காலங்களில் இந்த தடையை கொண்டு வருவதற்கு ஆலோசித்து வருகின்றன. ஸ்பெயின், மலேசியா போன்ற நாடுகள் இந்த தடையினை கொண்டு வருவதற்கு ஆலோசித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த தடை தொடர்பில் முதலில் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் இணைந்து வயதுகளை சரிபார்க்கும் முறையை அறிமுகப்படுத்துவதோடு பாடசாலை மற்றும் கிராம மட்டங்களில் மாணவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இது தொடர்பான தெளிவான விழிப்பூட்டல்களை வழங்குவதற்கும் அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கின்றது. அதே நேரம் இந்த தடை அறிமுகப்படுத்தப்பட்டால் இதை பாவிக்கும் சிறுவர்கள் அல்லது இதற்கு அனுமதிக்கும் பெற்றோர்களை விட எந்தெந்த நிறுவனங்கள் இந்த சிறுவர்களின் பாவனைக்கு உடந்தையாக இருக்கின்றதோ அந்தந்த சமூக ஊடக நிறுவனங்களுக்கு எதிராகத்தான் அரசாங்கம் தண்டனை விதிக்க அல்லது அபராதம் விதிக்க எதிர்பார்த்திருக்கிறது. இந்த விடயம் இன்னும் சட்டபூர்வமாக்கப்படவில்லை. முதலில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று அதன்படி ஒரு முழுமையான ஒரு வடிவம் பெறப்பட்டு அதன் பின்னர் அமைச்சரவை அனுமதி பெறப்பட்டு பின்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு அதன் பின்னர் தான் இது சட்டமாக நிறைவேற்றப்படும். இப்படி ஒரு சட்டம் எதிர்காலத்தில் வந்தால் எமது சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சமூக ஊடகத்தில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்பது நிச்சயம். இருந்தபோது முழுமையாக சிறுவர்களை சமூக ஊடகங்களில் இருந்து விலக்கி வைக்க முடியுமா என்பது மிகவும் பாரிய சவாலான ஒரு விடயம். காரணம், பலர் சமூக வலைத்தள ஊடகங்களுக்கு இணையும் போது, ரெஜிஸ்டர் செய்யும் போது தங்களது வயதுகளை பிழையாக வழங்கி, அதாவது கூடிய வயதுகளை வழங்கி ரெஜிஸ்டர் செய்ய முடியும். அதே போன்று V P N போன்றவற்றை பயன்படுத்தி இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்த முடியும். இது போன்ற பல சவால்களை எதிர்கொண்டுதான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், அமுல்படுத்தப்பட வேண்டும். எனவே அரசாங்கம் என்ன மாதிரியான நடைமுறைகளை பின்பற்ற இருக்கின்றது, எவ்வாறு இந்த சட்டம் கொண்டு வரப்பட இருக்கின்றது, எப்பொழுது கொண்டு வரப்பட இருக்கின்றது என்பது தொடர்பான விவரங்களை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவைதான் இன்றைய காணொலியின் வாயிலாக நான் உங்களுக்கு கொண்டு வந்த தகவல்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களையும் நடப்பு விவகாரங்களையும் அறிந்து கொள்ள நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்து தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டு மீண்டும் மற்றும் ஒரு காணொலியின் வாயிலாக உங்களை சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.